Welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கண வகைகள் தான் பார்க்க போகிறோம். இது இலக்கண வகைகளோட part two. Part one video நம்ம சேனலில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. நம்ம பார்ட் ஒன்ல கடைசியாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். வழக்கு வந்து இரண்டு வகைப்படும். அது வந்து இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும் அதிலிருந்து நம்ம தொடங்கலாம் வாங்க. இப்போ இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். அது என்னென்னா இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகைப்படும். அப்புறம் அடுத்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தகுதி வழக்கு. இப்போ தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். அது வந்து ஒன்று வந்து இடக்கரடக்கல், மங்களம், குமு உக்குரி அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகைப்படும். அடுத்தது வந்து போலி. இப்போ போலி எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலி வந்து மூன்று வகைப்படும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. இந்த மாதிரி வந்து போலி வந்து மூன்று வகைப்படும். இப்போ வந்து அடுத்து வந்து இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இலக்கிய வகை சொற்கள் நான்கு வகைப்படும். இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். நெக்ஸ்ட் வந்து பதம். பதம் வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். பதம் வந்து பகுபதம், பகாபதம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைப்படும். இப்போ பகுபத உறுப்புகள் வந்து எத்தனை வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்புகள் வந்து ஆறு வகைப்படும். ஒன்று பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இந்த மாதிரி ஆறு வகைப்படும். இது வந்து அடுத்து பார்க்க போகிறது நம்ம என்ன அப்படின்னா பெயர் பகுபதம். பெயர் பகுபதம் வந்து ஆறு வகைப்படும். ஒன்று வந்து பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் பெயர் பகுப பகுபதம். அதாவது பெயர் பகுபதம் இது வந்து ஆறு வகைப்படும் இந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து தொழிற்பெயர் நம்ம பார்க்கலாம். தொழிற்பெயர் வந்து எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர். இந்த மாதிரி வந்து தொழிற்பெயர் வந்து மூன்று வகைப்படும். ஓகே, இப்போ அடுத்தது வந்து என்னென்னா வினைமுற்று. இப்போ வினைமுற்று எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினைமுற்று வந்து இரண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. இந்த மாதிரி வந்து ரெண்டு வகைப்படும். நெக்ஸ்ட் வந்து எச்சம். எச்சம் இரண்டு வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். ஓகே, அடுத்து வந்து வேற்றுமை. வேற்றுமை வந்து எட்டு வகைப்படும். இது என்னென்னா முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இந்த மாதிரி வேற்றுமை வந்து எட்டு வகைப்படும். ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடர் வந்து ஆறு வகைப்படும். அது என்னென்னா வேற்றுமை தொகைநிலை தொடர், வினை தொகைநிலை தொடர், பண்பு தொகை பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இந்த மாதிரி வந்து தொகைநிலை தொடர் தொடர் வந்து ஆறு வகைப்படும். அடுத்து வந்து தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகைநிலை தொடர்.
ஏழு வந்து இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். இந்த மாதிரி வந்து தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். நெக்ஸ்ட் வந்து புணர்ச்சி. புணர்ச்சி வந்து இரண்டு வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. நெக்ஸ்ட் என்னது? விகார புணர்ச்சி நம்ம வந்து எத்தனை வகைப்படும் அப்படி சொல்லிட்டு பார்த்துடலாம். விகார புணர்ச்சி வந்து மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். இந்த மாதிரி விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. இனி வந்து நெக்ஸ்ட் பார்ட் வந்து நம்ம பார்ட் த்ரீல பார்க்கலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் போகும். அதனால் வந்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே.